அறுபத்தி மூன்று நாயன்மார் வரலாறு. மெய்ப்பொருள் நாயனார் வரலாறு. திருக்கோவிலூர் சோழவள நாட்டுக்கும் தொண்டை நாட்டுக்கும் இடையே அமைந்துள்ள நடுநாடு. இந்த நடுநாட்டுக்கு சேதி நாடு அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. இரு நாடுகளுக்கும் நடுவிலே அமைந்திருப்பதால் நடுநாடு என்றும், சேதியர் என்ற ஒரு வகை மரபினர் வாழ்வதால் சேதி நாடு என்றும் பெயர் பெற்ற இந்த நாட்டின் தலைநகரமாக அமைந்த நகரம் திருக்கோவிலூர். இது தென்பெண்ணை ஆற்றின் தென்கரையில் சிறப்புடன் விளங்குது. இந்த நகரில் மலாடர் என்னும் மரபினோர் செங்கோலாட்சி செய்து வந்தாங்க. சிவநெறியில சிறந்து நிற்போரும் அடியார்கள் கருத்தறிந்து ஏவல் புரியும் சுற்றமும் பெற்ற இம்மரபில்தான் மெய்ப்பொருள் நாயனார் தோன்றினார். அம்மன்னர் சிவன் அடியார்களின் திருவேடத்தையே மெய்ப்பொருள் என்று கருதி வந்ததால் மெய்ப்பொருள் நாயனார் என்ற திருநாமத்தை பெற்றார். இவர் திருக்கோவிலூரை தமது ராஜதானியாக கொண்டு அறநெறி வழுவாது மக்களை காத்து அரசாட்சி புரிந்து வந்தார். மெய்ப்பொருளார் அரசியல் நெறி பிறலா அரும் காவலன், மக்களுக்காக நன்னெறியில் வாழ்ந்து காட்டும் குடிமகன், வாள் வலிமையும் தோள் வலிமையும் கொண்ட அஞ்சா நெஞ்சன். இம்மன்னன் அடியார்களை அல்லும் பகலும் போற்றி பணியும் சிவனேசன், ஞானத்தவ கொழுந்து. இம்மன்னனின் மனதுல சிவனடியார்களின் தோற்றப்பொலிவு கல் மேல் எழுதிய எழுத்து போல் நிலைத்திருந்தது. மன்னனோட செல்வக்குவியல் கோயில் திருப்பணிக்கும் பயன்பட்டு வந்தது. இவ்வாறு பண்போடும் பக்தியோடும் வாழ்ந்து வரும் அரசனுக்கு ஒரு சோதனை ஏற்படுது. இம்மன்னனுக்கு பகை அரசனான முத்தநாதன் பல முறை போர் புரிந்து புறமுதுகு காட்டி ஓடியவன். இவன் சூழ்ச்சியால மெய்ப்பொருள் நாயனார பழிவாங்க திட்டமிடுறான். முத்தநாதன் சைவ வேடம் பூண்டான். திருநீற்றை விதிமுறைகளோடு எந்தெந்த அங்கங்கள்ல எவ்வாறு பூசிக்கொள்ளணும் அப்படிங்கிறத அறியாத அந்த நாத்திகன் திருநீற்றை மேனி முழுவதும் வாரி பூசிக்கொண்டான். கையிலே ஓலைக்கட்டு ஒன்றை ஏந்தி கொண்டான். அந்த ஓலைக்கட்டுக்குள் எவரும் காண முடியாதவாறு கத்தி ஒன்றையும் மறைத்து வைத்து கொண்டான். இத்தகைய போலி தோற்றத்தோட முத்தநாதன் திருக்கோவிலூர் நகரத்தை அடைந்தான். மன்னனை போலவே பக்தி மிகுந்த குடிமக்கள் இக்கபட வேடதாரியை உண்மையான சைவ சன்மார்க்க தவசி அப்படின்னு எண்ணி கைகூப்பி வணங்குறாங்க. காண்போர் அனைவரும் உள்ளெழுந்தருள்க அப்படின்னு வாழ்த்தி வழிகாட்டுறாங்க. தங்குதடை எதுவும் இல்லாம முத்தநாதன் மன்னரோட மாளிகையை அடையிறான். பள்ளியறை வாசலிலே மன்னனின் மெய்காப்பாளன் தத்தன் என்பவன் வாளோடு நின்று கொண்டு இருந்தான். முத்தநாதன் மன்னனை உடனே பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் முகத்தில் பிரதிபலிக்க தத்தனை ஏற இறங்க பார்த்தான். குறிப்பால் அப்பொருளை உணர்ந்த தத்தன் முத்தநாதனை நோக்கி, என் தலைவர் அகத்தே துயில்கின்றார், காலம் அறிந்து தேவரீர் உள்ளே எழுந்து அருளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்றான். தத்தன் வார்த்தைகளை அம்மூடன் செவிமடிப்பதா இல்லை. அவன் தடையையும் மீறி மன்னவருக்கு தர்மத்தை அருளி போகவே இங்கு எழுந்தருளியுள்ளோம் அப்படின்னு சொன்னவாறு கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்தான். மலர் மஞ்சத்திலே மன்னன் அருகே அமர்ந்திருந்த அரசியார் சப்தம் கேட்டு திரும்பி சிவனடியார் ஒருவர் வருகிறாரே அப்படின்னு அஞ்சியவாறு சட்டென்று மஞ்சனத்திலிருந்தும் துணுக்குற்று எழுந்தாங்க. தம் தலைவரையும் எழுப்புறாங்க. திடுக்கிட்டு எழுந்தார் மன்னர். சிவாய நம என்று குரல் கொடுத்தான் முத்தநாதன். அடியார் குரல் கேட்டு மன்னர் அகம் மகிழ்ந்தார். திரும்பி பார்த்தார். தம் எதிரில் சிவனடியார் நிற்பதை கண்டார். கள்ளங்கபடமற்ற வெள்ளை உள்ளம் கொண்ட அரசர் திருநீறு அணிந்து வந்த முத்தநாதனை முக்கண்ணன் அடியார் என்றெண்ணி தமது முடிபட அவனது கால்களிலேயே விழுந்து வணங்குறார். ஐயனே, தாங்கள் எழுந்தருளியது யாது கருதியோ அப்படின்னு மன்னன் பணிவோட கேட்கிறான். முத்தநாதன் நா கூசாமல், சிவபெருமான் பண்டை காலத்தில் திருவாய் மலர்ந்தருளிய ஆகம நூல் ஒன்று எம்மிடம் உள்ளது. அதனை உனக்கு இயம்பி உமக்கு மோட்ச பதவி அளிக்கவே யான் வந்துள்ளேன் அப்படின்னு கூறியபடி தன் கையில் இருந்த ஏட்டு சுவடிக்கட்டை காண்பித்தான். முத்தநாதனின் கபட வார்த்தைகளை உண்மை என்று நம்பி மோசம் போன மன்னர் முகம் பகைதனை வென்ற வீரனின் முகம் போல மலர்ந்தது. அரசியாரின் முகம் கதிரவனை கண்ட கமலம் போல மலர்ந்தது. அரசர் இரு கை கூப்பி வணங்கியபடி, இம்மையில் இவ்வடியனுக்கு இதனினும் உயர்ந்த பேறு வேறு எதுவும் இல்லை. தேவரீர் அம்பலவாணர் அருளி செய்த ஆகம நூலை வாசித்து அடியேனுக்கு அதன் பொருளையும் அருளி செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. முத்தநாதனுக்கு உயர்ந்த ஆசனத்தை அளித்து அரசியுடன் தாம் தரையில் அமர்ந்து கொண்டார் மன்னர். உயர்ந்த ஆசனத்தில் தாழ்ந்த உள்ளத்தோடு அமர்ந்திருந்த முத்தநாதன் வஞ்சக புன்னகையை உதட்டிலே நெளியவிட்ட வண்ணம் மன்னரையும் அரசியாரையும் மாறி மாறி பார்த்தான். எதை பற்றியோ சிந்திப்பவன் போல் பாசாங்கு செய்தான். முத்தநாதனின் செயலை குறிப்பால் உணர்ந்த MeiPorul Nayanar, தேவரீர் யாது சொல்ல தயங்குகிறீர்கள் அப்படின்னு கேட்டான். பக்தா, இவ்வாகம நூலை போதிக்கும் போது மலர் மாலை சூடிய கூந்தலை உடைய தங்கள் அரசியார் பக்கத்தில் இருக்கக்கூடாது. இதை நான் சொல்லவில்லை, ஆகம நெறிதான் இவ்வாறு எடுத்து இயம்புகிறது அப்படின்னு முத்தநாதன் சொல்றான். உடனே மன்னர் திருமகளைப் போல் தன் அருகே இருந்த அரசியாரை பார்க்கிறாரு. கணவனோட கட்டளையை குறிப்பால் உணர்ந்து கொண்ட அரசி அரசரையும் முத்தநாதனையும் தொழுதுவிட்டு அந்த புறம் நோக்கி போறாங்க. முத்தநாதன் சங்கரா சிவசிவா என்று பலமாக இறைவனின் திருநாமத்தை ஓதியபடியே திருவெண்ணீற்றை எடுத்து உடம்பிலும் நெற்றியிலும் தேய்த்து கொண்டு மன்னனுக்கும் கொடுத்தான். திருவெண்ணீற்றை வாங்கி பக்தியோடு நெற்றியிலும் மேனியிலும் முறையோடு விதிப்படி ஐந்தெழுத்தை மனதில் நினைத்தபடியே அணிந்து கொண்டார். மன்னர் சிரம் தாழ்த்தி முத்தநாதனை வணங்கிய போது அப்பகையரசன் ஏட்டு சுவடியை பிரிப்பது போல் அதனுள் இருந்த உடைவாளை வெளியே எடுத்தான். மன்னர் தலைவணங்கி நின்ற தருணம் பார்த்து அந்த வஞ்சகன் தான் நினைத்தபடி செய்தான். அந்த நிலையில மன்னர் மனம் அவன் மீது சற்று கூட வெறுப்போ வேதனையோ கோபமோ கொள்ளல. மெய்த்தத்துவ வேடமே மெய்ப்பொருள் என்று கூறி அவனை தொழுதார். குருதி வெள்ளத்திலே மிதந்தார் நாயனார். அக்கொடியவன் திருநீறு அணிந்த உடம்பை பார்த்து சிவனையே நினைத்தார். முத்தநாதன் வாளெடுத்து மன்னரை தாக்கியதை மறைந்திருந்து பார்த்த மெய்காப்பாளன் தத்தன் நொடி பொழுதில் உள்ளே நுழைந்து முத்தநாதனை கொல்ல தன் உடைவாளை உருவுறான். குருதி கொட்ட தரையில் சாய்ந்து வீழ்ந்து கிடக்கின்ற MeiPorul Nayanar அந்த நிலையிலும் தமது வீரக்கரங்களை உயர்த்தி அவனை தடுத்து, தத்தா நமர் அப்படின்னு கூறி சாய்ந்தார். தத்தா, இவர் நம்மை சேர்ந்தவர் என்று பொருளை உணர்ந்த தத்தன் மன்னரோட அன்பின் ஆழத்திற்கும் பக்தியின் உயர்வுக்கும் அடிபணிந்தான், தலைவணங்கினான். அவன் உள்ளம் கோபத்தால் துடிதுடித்த போதும் தாபத்தால் உள்ளம் உருக கண்கள் நீரை சொரியத்தான் செய்தன. கைகள் தளர உடைவாளை உரையில் போட்டபடியே அரசரை தாங்கி பிடித்தான் தத்தன். மன்னர் தாங்க முடியாத வேதனையையும் தாங்கிக் கொண்டு தத்தனிடம், தத்தா, இவ்வடியாருக்கு எவ்வித இடரும் நேராவண்ணம் நம் எல்லை வரை கொண்டு போய் விட்டுவிட்டு வருவாயாக அப்படின்னு ஆணையிடுறார். மறுமொழி பேசாது அப்படியே ஆகட்டும் வேந்தே என்றவாறு அரசரை வணங்கிட்டு அந்த அரக்க மனம் கொண்ட பகை அரசனோடு புறப்பட்டான் தத்தன். மன்னருக்கு ஏற்பட்ட துன்பம் காட்டுத்தீ போல நாடு நகரமெல்லாம் பரவுது. அரசியார் செய்தி அறிந்து அந்தப்புறத்திலிருந்து உள்ளம் பதபதைக்க ஓடோடி வந்தாங்க. ஐயனை மடிமீது தாங்கி பலவாறு புலம்பி அழுகிறாங்க. முத்தநாதனின் கொடிய செயலை கேள்வியுற்று கொதித்தெழுந்தனர் மக்கள். தத்தன் மக்களிடம் மன்னர் ஆணையை எடுத்து கூறுறான். அனைவரும் வேதனையோடு மன்னரை காண அரண்மனைக்கு வெள்ளம் போல் திரண்டு வர்றாங்க. தத்தனும் முத்தநாதனை நகரின் எல்லை தாண்டி கொண்டு போய் சேர்த்தான். காற்றை விட வேகமா அரண்மனையை நோக்கி விரைகிறான். தத்தன் வரும் வரை மன்னர் உயிர் துடித்து கொண்டேதான் இருந்தது. மன்னரது கவலையெல்லாம் முத்தநாதனுக்கு ஏதாவது பேராபத்து நேர்ந்துவிடக் கூடாதே என்பதுதான். தத்தன் விரைந்து வந்து மன்னரை வணங்கி, அரசே, தங்கள் ஆணைப்படி அத்தவசியை நல்ல முறையில் ஆபத்து ஏதுமின்றி எல்லையை கடந்து அனுப்பி வைத்தேன் அப்படின்னு சொல்றான். மன்னர் நாக்குளர, இன்றைக்கு என் ஐயன் செய்தது யாரே செய்ய வல்லார் அப்படின்னு கூறியவாறு தலையை சாய்க்கிறார். அவரோட ஆவியும் பிரிந்தது. அப்பொழுது அந்த அறையிலே பேரொளி பிறக்குது. ரிஷபத்தின் மேல் எம்பெருமான் சக்தி சமேதரராய் எழுந்தருளினார். எம்பெருமான் திருவருளால் MeiPorul Nayanar புது பொலிவுடனும் இளமையுடனும் உயிர் பெற்று எழுந்தார். அரசியார் அகம் மகிழ்ந்தார். தத்தன் ஆனந்தத்தால் துள்ளி குதித்தான். மக்கள் மனம் மகிழ்ந்தாங்க. மெய்ப்பொருளாருக்கு ஆனந்த காட்சி அளித்த அம்பலத்தாண்டவன் சிவனார் செல்வருக்கும் அவரது அருமை மனைவியாருக்கும் எப்பொழுதும் தம்மோடு வாழும் சிவப்பேற்றினை அருளினார். உயிர் போகின்ற சமயத்திலும் கூட சிவனடியார்களிடத்தும் திருவெண்ணீர் அணிந்தவர்களிடத்தும் பக்தியுடையவராய் வாழுங்கள் என்று வாழ்ந்து காட்டி உயிர் நீத்தார் மெய்ப்பொருளார் என்றால் அவரது பக்தி எத்தனை சிறப்பு மிக்கது.